பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இந்த விடுகதை நம் தமிழ் மக்களிடையே நகைச்சுவையாக பரவியிருந்தாலும் இதன் பின்னால் ஓர் ஆழமான புராண கதை மறைந்திருக்கிறது என்பதை அறிந்தவர்களே சிலர்தான். பெரும்பாலானோர் இந்த வரிகளை வடிவேலு நடித்த இம்சையரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தில் கேட்டதன் பின் இதை ஒரு கற்பனை விடுகதையாகவே எண்ணிவிட்டனர். ஆனால் உண்மையில் இது திருமாலின் வராக அவதாரமும் ஏழுமலையான் உருப்படும் நிகழ்வும் குபேரனின் கடன் அடைப்பும் குறித்த மிக அருமையான சின்ன புராண கதை. குபேரன் திருமாலுக்கு திருமணம் செய்ய நிதி உதவி செய்தார். திருமாலின் திருமணத்திற்கு தேவையான இடம் பூமியில் ஒரு உயர்ந்த ஸ்தலம் தேவைப்பட்டது. அப்போதுதான் திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை பிளந்து ஏழு மலைகளை உருவாக்கினார். அந்த மலைக்கணத்தின் மேல் நின்றபடியே குபேரனின் கடனை அடைத்து உலகினுக்கு அருள் செய்தார். குபேரன் செல்வத்தின் அதிபதி, குலசேகரன் குலத்தை ரட்சிப்பவர் என்று பொருள். குபேரன் திருமாலின் திருமணத்திற்கான பொருளை வழங்கியதால் பெருமாளின் குலம் பெருக உதவியவனாக விளங்கினார். இதனையே சுருக்கமாக கூறும் நம் பழமொழி, பன்றிக்கு நன்றி சொல்லி குன்றின் மேல் ஏறி நின்றால் வென்றிடலாம் குலசேகரனை. இதில் பன்றிக்கு நன்றி சொல்லி என்பது வராக அவதாரத்தை குறிக்கும். குன்றின் மேல் ஏறி நின்றால் என்பது ஏழுமலையை உருவாக்கியதையும், வென்றிடலாம் குலசேகரனை என்பது குபேரனின் கடன் அடைத்த பெருமாவையும் குறிக்கும் ஒரு அழகான உணர்வு பூர்வமான அடையாளம். இந்த வரிகளை கேட்கும் அப்போதுதான் நம் பண்பாட்டு மூலங்களை மீண்டும் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உணரப்படுகிறது. இது வெறும் நகைச்சுவை அல்ல, இது நம் பாரம்பரியத்தின் பெருமை.